ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஈவினிங். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரோட்ல வந்து ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பேன், ரோடு பக்கத்துல. அதுல ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, படித்த நீ இப்படி லூசு போல கண்ட இடத்துல ஆடினால் ஆயா கூட உன்னை திருமணம் செய்ய சம்மதிக்காது. ஓகேவா? ஓகே ஃபைன், என்ன வந்து ஆயா கூட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்க வேண்டாம், சரியா? அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கணக்கெடுப்பின் படி பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் 30 வயதை கடந்தும் ஆண்கள் வந்து திருமணம் முடியாம இருக்காங்க. ஓகேவா? அவங்க எல்லாருமே என்ன மாதிரி ரோட்ல ஆடலை, என்ன மாதிரி லூசுத்தனமா எதுவும் பண்ணல, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலைக்கு போறாங்க. ஏன் அவங்களுக்கு கல்யாணம் ஆகல? யோசிக்க தோணல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகேவா? கல்யாணம் நடக்கிறது, அமைகிறது, அது எல்லாமே வந்து கடவுள் வச்ச விதி, சரியா? அதனால வந்து அது எல்லாமே காலாகாலத்துல எல்லாருக்கும் எல்லாமே நடக்கும், சரியா? இப்படி ஆடுனதுனால நடக்காது, இப்படி ஆடாம இருந்தா நடக்கும், அப்படியெல்லாம் நீங்களா என்ன செய்யாதீங்க, ஒரு யூகத்தை என்ன செய்யாதீங்க, வளர்க்காதீங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் கமெண்ட் கொடுத்து எங்களுக்கு கண்டென்ட் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வழிவகை செஞ்ச உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நன்றிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. Thank you.